வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு பிடித்த, நான் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இன்று நாம் பார்க்க போற கவிதை இரண்டு உறவுகள் குறித்த கவிதை. அந்த கவிதைக்கு போவதற்கு முன்பாக, இரண்டு உறவுகளில், நண்பர்களில், தம்பதிகளில், அண்ணன் தம்பிகள்ல, அக்கா தங்கச்சிகள்ல, குறிப்பா இந்த உறவுகள்ல பிரிவுகள் வர எது காரணமாக இருக்கு அப்படி கேட்டா உடனே நம்ம என்ன சொல்லுவோம், இன்னொருத்தரை கை காட்டி அவர் என்ன புரிஞ்சுக்கலப்பான்னு சொல்லுவோம், அல்லது அவர்கிட்ட என்னால என்னை புரிய வைக்க முடியலன்னு சொல்லுவோம், அல்லது அவங்கள நம்மால புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவோம். என்ன கேட்டா இந்த கவிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களிடம் எல்லாவற்றுக்குமே பதில் இருக்கு. உளவியல் சிக்கலுக்கும் அவங்க கிட்ட பதில் இருக்கு, மன சிக்கலுக்கும் அவங்ககிட்ட பதில் இருக்கு, உறவுகள் முறிவதற்கும் அவங்ககிட்ட பதில் இருக்கு, உறவுகளை முறியாம எப்படி பாதுகாக்கிறதுன்னு அவங்ககிட்ட வழிமுறைகள் இருக்கு. அது மட்டுமல்ல, நம்ம உடல் எதிர்கொள்ற பிரச்சனைகளுக்கும் அவங்ககிட்ட பதில் இருக்கு. தொடர்ந்து நம்ம வாசிச்சுட்டு வந்தோம்னா இந்த கவிஞர்கள் அவங்களுடைய கவிதைகள்ல ஏதோ ஒரு வரியில நமக்கான ஒரு மிகப்பெரிய பதிலை வச்சிருப்பாங்க. அது தெரியாம தான் நம்ம காலம் காலமா நொந்து நூலாகி அலைஞ்சு அழுதுகிட்டு இருப்போம். ஆனா நமக்காக முன்னமே யாரோ ஒரு கவிஞன் அந்த வரியை அவனுடைய கவிதையில் எழுதி வச்சிருப்பான். ஒரு சிலருக்கு அது ரொம்ப சீக்கிரமாவே கிடைச்சிரும், ஒரு சிலருக்கு ரொம்ப தாமதமா கிடைக்கும். சீக்கிரமா கிடைச்சவங்க தப்பிச்சுக்கிறாங்க, தாமதமாக பதில் கிடைச்சவங்க அதை தன்னுடைய அனுபவ பாடமா மற்றவர்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. ஒருவேளை அவங்களுக்குள்ளேயும் ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன் இருந்தான்னா மீண்டும் அதை அவங்க படைப்பாக மாற்றி இன்னொரு மனிதனுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இரண்டு உறவுகள்ல பிரச்சனை வர என்ன காரணமா இருக்கு? நம்மால ஏன் அவங்கள புரிஞ்சிக்க முடியல, அல்லது அவங்களால ஏன் நம்மளை புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற கேள்விக்கு இன்றைய கவிதையில ஒரு பதில் இருக்கு. முதல்ல நாம நம்மள புரிஞ்சுக்கிட்டோமான்றது தான் அடிப்படையான கேள்வி. அடுத்தது நாம அவங்களுக்கு நம்மை சரியான முறையில் புரிய வச்சோமான்றது தான் ரெண்டாவது கேள்வி. இந்த இரண்டு கேள்விக்குமே நம்ம பதிலை கண்டுபிடிச்சிட்டோம்னா எந்த உறவுகளுக்குள்ளேயும் சிக்கல் ஏற்படாது. இன்று கவிதைகள் சொல்ல வாங்கத்துல ஆண்கள் இல்லாத வீடு, ஆண்கள் இல்லாத வீடு கவிதை தொகுப்பில் இருந்து இமையால் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கவிதையை நம்ம பார்க்க போறோம். தேநீர் பதிப்பகம் ரொம்ப அழகான முறையில இந்த புத்தகத்தை பதிப்பிச்சிருக்காங்க. ஆண்கள் இல்லாத வீடு, இமையாளின் கவிதை தொகுப்பு இது.
இதுல நீர்மை விருப்பு அப்படின்னு ஒரு கவிதையை இவங்க எழுதியிருக்காங்க. நீர்மை விருப்பு, அதாவது ஒரு நீர் இப்படி விரும்புது அப்படின்னு ரொம்ப நேரடியாகவே புரிஞ்சுக்கலாம். இந்த கவிதையும் அப்படிதாங்க இருக்கு. ஒரு நீர் நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனால் கவிதைகளை நம்ம இப்படி நேரடியா புரிஞ்சுக்கிட்டோம்னா அது சரி வருமா? இந்த கவிதைக்குள்ள கவிஞர் இன்னொரு விஷயத்தையும் வச்சிருக்காரு. அவர் அங்கு நீராக சொல்வது வெறும் நீர் மட்டுமல்ல, அதையும் தாண்டி இன்னொன்னு அங்க இருக்கு. அது என்ன? அதை தான் இன்றைய கவிதையில நம்ம பார்க்க போறோம். கவிதைக்குள்ள போகலாமா? நீர்மை விருப்பு. பஞ்சபூதங்களில் நான் நீராக இருக்கிறேன், ஏற்ற தாழ்வுகளை சமன் செய்தபடி, வெளிப்பரப்பில் சலனமற்று உயரங்களை விடுத்து பள்ளங்களை நிரவி எப்போதும் வான் நோக்கியபடி. பஞ்சபூதங்களில் நான் நீராக இருக்கிறேன், ஏற்ற தாழ்வுகளை சமன் செய்தபடி, வெளிப்பரப்பில் சலனமற்று உயரங்களை விடுத்து பள்ளங்களை நிரவி எப்போதும் வான் நோக்கியபடி, எத்தனை முறை சீண்டினாலும் கரை மீறாத தழும்பலுடன், எத்தனை முறை தீண்டினாலும் கரை மீறாத தழும்பலுடன் உன்னை நோக்கியே எனது நகர்வு. எத்தனை முறை தீண்டினாலும் கரை மீறாத தழும்பலுடன் உன்னை நோக்கியே எனது நகர்வு. பஞ்சபூதங்களில் நான் நீராக இருக்கையில் நீ யாராக இருக்கிறாய்? பஞ்சபூதங்களில் நான் நீராக இருக்கையில் நீ யாராக இருக்கிறாய் அப்படின்னு இந்த கவிதையில அவங்க கேட்டிருக்காங்க. இதுதான் இந்த கவிதையில முக்கியமான ஒரு அம்சமா நான் பார்க்கிறேன். இரண்டு உறவுகள்ல, அது கணவன் மனைவியோ, நண்பர்களோ, சகோதர சகோதரிகளோ, யாராக வேணா இருந்துட்டு போகலாம். ஒரு சிக்கல், ஒரு பிரிவு வருவதற்கு என்ன காரணம்னா, இந்த புரிஞ்சுக்காம இருக்காங்க, அவங்க என்ன சரியா புரிஞ்சுக்கலன்னு சொல்றோம் இல்லையா? இந்த கவிதையில எழுத்தாளர் ஒரு கேள்வி வச்சிருக்காரு. பஞ்சபூதங்களில் நான் நீராக இருக்கையில் நீ யாராக இருக்கிறாய்? இதுதான் முதல்ல தான் நீர் அப்படின்றத அந்த நீர் புரிஞ்சுக்கணும். நாம யாராக இருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுல ஒரு தெளிவு இருக்கணும். இந்த கவிதை முழுக்க பாத்தீங்கன்னா அது இருக்கும். பஞ்சபூதங்கள நான் நீரா இருக்கேன், நான் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் எதை தாங்குறேன், நான் எவ்வளோ உயரத்துக்கு போறேன், என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்படி எதை சுமந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாமே சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க அந்த கேள்வியை முன் வைக்கிறாங்க. நான் நீரா இருக்கேன், சரிப்பா, நீ யாரா இருக்க? ஆக தான் நீர் என்பதை அந்த நீர் முழுமையாக புரிந்த பிறகுதான் அந்த கேள்வியை நோக்கி கேட்க தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த நீர் தான் நாம. அப்படியாக இதை உருவகப்படுத்திக் கொள்ள நம்மை போன்ற வாசகர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. இல்லப்பா அது தப்புப்பான்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கதான் செய்றாங்க. ஆனா ஒரு கவிதையில நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற நோக்கம் தான் இந்த கவிதைகள் சொல்லவா. அதை இப்படி கூட பார்க்கலாமேன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல நாம யாராக இருக்கோம் அப்படின்ற முழுமையான தெளிவு நம்ம கிட்ட இருக்கணும். அதுக்கப்புறம் நான் இதுவாக இருக்கிறேன், நீ யாராக இருக்கிற அப்படின்ற கேள்வியை முன்வைக்கலாம். ஏன்னா இந்த கேள்வியை முன்வைக்கும் பொழுதே அவர்களிடம் ஒரு பதில் இருக்க போகுது. என்ன பதில்னா, நம்மை நாம் புரிந்து கொண்ட பிறகு நான் இதுவாக தான் இருக்கேன்னு மிகச் சரியாக எதிர்த்தரப்பிடம் நம்ம சொல்லுவோம். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஏன் அலுவலகத்துல நம்முடைய முதலாளியாக கூட இருக்கலாம். அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம யாராக இருக்கோம் நாம புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க யாராக இருக்காங்கன்னு நம்ம கேட்கலாம். ஒரு தேடல் அங்க முன்வைக்கலாம். அப்படி செஞ்சிட்டோம்னா இருவருக்குள்ளும் வேறு மாதிரியான சிக்கல்கள் வர வாய்ப்பு ரொம்ப குறைவு. எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். நீங்க இப்படிதானே அவங்களுக்கு தெரியும், அவங்க இப்படிதானே உங்களுக்கு தெரியும். ஆக இந்த கவிதையில, இந்த நீர்மை விருப்புன்ற இந்த கவிதையில நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டியது ஒண்ணுதான். யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்றது புலம்பிக்கிட்டு இல்லாம நாம் நம்மை மிகச்சரியாக புரிந்து கொண்டோம். எப்ப நான் அழுவேன், எப்ப கோவப்படுவேன், எப்ப சிரிப்பேன், எப்ப பசிக்குன்னு கூட சில பேருக்கு தெரியாது. அப்படிலாம் இல்லாம நம்மை நாம் அறிந்த பிறகு நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்மை அறிய வைக்க வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கப்புறமாக நம்ம யாராக இருக்கோம், நீ யாராக இருக்க அப்படின்ற கேள்வி நம்ம முன்வைக்கலாம். சரிங்க, இன்றைய கவிதைகள் சொல்ல வாங்கத்துல ஆண்கள் இல்லாத வீடு என்ற கவிதை தொகுப்பிலிருந்து இமையாள் இந்த கவிதையை எழுதியிருக்காங்க. தேநீர் பதிப்பகம் ரொம்ப அழகான முறையில் அந்த புத்தகத்தை வெளியீடு செய்திருக்காங்க. இந்த கவிதையை எனக்கு நாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். புத்தக சிறகுகள் புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.